வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு தேன் நெல்லிக்காய் எப்படி செய்யுதுதான் பார்க்க போகிறோம். ஸோ தினமே ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்லது, நல்லா மருத்துவ குணம் உண்டது. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நெல்லிக்காவை நல்லா ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்துக்கலாம் நெல்லிக்காவை. அதை எடுத்து இட்லி கு இட்லி இட்லி குண்டான் தட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி குண்டானை வச்சுட்டு ஏற்கனவே நம்ம தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க கழுவி வச்சுருக்க நெல்லிக்காவை வச்சிடலாம். ஸோ தட்டுப்பட்டு மூடிட்ட பிறகு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். நல்லா வேகட்டும். ஸோ நெல்லிக்காய் இட்லி குண்டானில் வேகிறதுக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம எப்படி பாகு செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ பாகு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு நம்ம எடுத்துருக்கோம். இது எப்படி நம்ம பாகு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே அந்த நெல்லிக்காய் வெந்துடும். அதுக்குள்ளே இதையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் வானலில் வச்சிடலாம். வானலில் வச்சுட்டு ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்ம அந்த கப்பில் நாட்டு சர்க்கரை எடுத்தோமோ அந்த அளவுக்கு அந்த கப்லேயே தண்ணியும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் கொதிப்பாகி நல்லா வரும். அதனால் இதுவும் நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் தான் நம்மளுக்கு நாட்டு சர்க்கரை பாகு ரெடி ஆகும். இது ரெடி ஆகிறதுக்கு ஏற்கனவே நம்ம இட்லி குண்டானில் வச்சுருக்க நெல்லிக்காவும் அதுக்குள்ளே வெந்துடும். இது நல்லா பத்து நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விடணும். ஸோ பதினஞ்சு நிமிஷம் கழிச்சிச்சு. இப்போ நம்ம இட்லி குண்டானை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆவி பறக்குது. ஸோ நல்லா வெந்திருக்கும். ஸோ நீங்கள் ஒன்று கையில் எடுத்து கூட நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம நசுங்கும் போதே நல்லா துண்டு துண்டாக வந்துடும். நல்லா நையாக வேக வச்சாச்சு. ஸோ அதான் கூடயே பார்த்தீங்கன்னா பாகுமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவு நல்லா கொதிக்கிற அளவு வர வரையும் நம்ம பாகை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிக்காய் கல் உப்பு போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நெல்லிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. அதே சமயம் பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகும் நாட்டு சர்க்கரை பாகும் நல்லா கொதி வந்துடுச்சு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லிக்காவை நல்லா வேக வச்சு எடுத்துனாச்சு. நல்லா பாகும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்க நெல்லிக்காவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நாட்டு சக்கரை பாகு கூட சேர்த்துக்கலாம்.
ஸோ பார்த்திங்கனாலே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தினமுமே நீங்கள் ஒரு நெல்லிக்காய் அது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து. ஸோ மருத்துவ குணம் கொண்டது கண்டிப்பாக நெல்லிக்காய். ஸோ நம்ம தினமுமே ஒரு நெல்லிக்காய், அப்படி இல்லைன்னா ஒரு ஆப்பிள், ஒரு கொய்யாக்காய் நம்ம அது மாதிரி சாப்பிட முடியாட்டாலும் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு நெல்லிக்காய் நம்ம தினமும் சாப்பிட்டு வந்திங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா சத்து மிக்கவும் உணவாக இருக்கும் இது. ஸோ காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று சாப்பிட்டு வந்திங்கனாலே நம்மளுக்கு நல்லா உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஸோ மிகவும் சுவையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லா சத்தான பொருள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.